அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். வயது வித்யாச திருமணம் ஏன்? அதாவது நம்முடைய சமுதாயத்தில் ஆணை விட, அதாவது பெண்ணை விட ஆணுக்கு வயது அதிகமாக இருக்க வேண்டும். ஒரு வயதோ இரண்டு வயதோ அதிகமாக இருக்க வேண்டும் என்பது விதி. இந்த வயது வித்யாச திருமணம் காதல் திருமணமாகவோ அமையலாம் அல்லது அரேஞ்ச் மேரேஜாக கூட அமையலாம். அந்த வயது வித்யாச திருமணம் அமைவதற்கான கிரக நிலைகள் என்ன, தசா புத்திகள் என்ன? அதாவது இந்த வயது வித்தியாச திருமணம் ஏற்படுவதற்கான இளமையிலே அந்த அமைப்பு இருந்து தசா புத்தி நடக்கும் பொழுது அது காதல் திருமணமாக அமைந்து வயது வித்தியாச திருமணமாக அமைந்து விடுகிறது. இதுவே திருமணம் ஆன பிறகு இந்த தசாபுத்திகள் வரும் பொழுது அது நெறி தவறிய வாழ்க்கைக்கு வழிவகுத்து விடுகிறது. அல்லது லிவிங் டுகெதர், திருமணம் ஆகாமலே சேர்ந்து வாழக்கூடிய நிலை, இந்த மாதிரியான நெறி தவறிய வாழ்க்கைக்கும் வழிவகுத்து விடுகிறது இந்த கிரக நிலைகள். ஆக அது அது போன்ற கிரக நிலைகள் என்ன, தசாபுத்திகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒருவருடைய ஜாதகத்திலே திருமண பாவங்கள் இயங்கணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு, ஒன்றாம் பாவம், ரெண்டாம் பாவம், அடுத்ததாக நான்காம் பாவம், ஐந்தாம் பாவம், ஏழாம் பாவம், பதினொன்றாம் பாவம் இயங்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்திலே நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயாரை குறிக்கக்கூடிய இடம். ஆனாலும் இந்த நான்காம் இடம் என்பது த கற்புஸ்தானம் என்பார்கள். பெண்களுக்கு நான்காம் இடம் கற்புஸ்தானம். ஆண் அதாவது நெறியோடு வாழ்வாரா நெறி தவறி வாழ்வாரா அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் இந்த நான்காம் இடம். ஆக ஒருவருடைய ஜாதகத்திலே நான்காம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டுகளிலே பகை நீச்சமாகி சுபருடைய தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த நான்காம் இடம் பலவீனம் அடைகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே குரு, குருதான் ஒருவருடைய எப் குரு என்ற கிரகம் நூறு சதவீதம் சுப கிரகம். ஒருவர் எப்படி வாழ வேண்டும், அதாவது நேர்மையாக வாழக்கூடியது, இப்படித்தான் வாழணும்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு. ஆக இந்த குரு ஒருவருடைய ஜாதகத்திலே ஆறு எட்டு பனிரெண்டுகளிலே மறைந்து பகை நீச்சமாகி பகை நீச்சமாகி ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைந்து இருக்கும் பொழுதும், இந்த நான்காம் இடத்து அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டிலே பகை நீச்சமாகி மறைந்து இருக்கும் பொழுதும், இந்த இரண்டும் இருக்கும் பொழுது இந்த கிரக நிலைகள், அதாவது ஒருவருடைய ஜாதகத்திலே நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம், ஏழாம் இடம் என்பது காமஸ்தானம், பதினொன்றாம் இடம் என்பது தன்னுடைய உடல் இச்சையை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த ஸ்தானங்களில் ஒருவருடைய ஜாதகத்திலே சந்திரன் சந்திரன் என்பவர் தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை விரும்பக்கூடிய அமைப்பு. சந்திரனாலே தாய்மை அடைந்த பெண்களை குறிக்கக்கூடிய அமைப்பு கிரகம். சந்திரன் வந்து தாய்மை அடைந்த பெண்கள். ஆக தாய்மை அடைந்த பெண்கள் அல்லது தன்னை விட வயதில் மூத்த பெண்களை விரும்பக்கூடிய அமைப்பை குறிக்கக்கூடிய கிரகம் இந்த சந்திரன். ஆக இந்த சந்திரன் இந்த நான் சொன்ன நாலு அஞ்சு ஏழு பதினொன்னிலே சம்பந்தப்படும் பொழுதும், அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே சுக்கிரன், எல்லாருக்கும் தெரியும் சுக்கிரன் வந்து காம கிரகம், அவர் இந்த ஸ்தானங்களிலே சம்பந்தப்படும் பொழுதும், அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே செவ்வாய் செவ்வாய் என்பவர் வீரிய கிரகம். ஆக செவ்வாய் இந்த ஸ்தானங்களிலே சம்பந்தப்படும் பொழுதும், அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே புதன் புதன் என்பவர் உண்மையிலே காதல் கிரகம் புதன். அடுத்ததாக ச சனி சனி இந்த என்ற கிரகம் நீச்ச ஸ்திரீ தொடர்பு, அதாவது விதவைத்தன்மை, நீச்ச ஸ்திரீ தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, அல்லது வயது வித்தியாச திருமணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை குறிக்கக்கூடிய கிரகம் சனி முதன்மை முதன்மை பங்கு வகிக்கிறது. அடுத்ததாக ராகு. ராகுவும் சனியை போலதான் விதவைத்தன்மை, நீச்ச விதவைத்தன்மை, நீச்ச ஸ்திரீ இந்த மாதிரியான தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகுவும் தான். கேதுவும் உண்மையிலேயே கேது என்பவர் என்பவர் காதல் கிரகம் தான் கேதுவும். ஆக இந்த ச சந்திரன், சனி, புதன், செவ்வாய், ராகு, கேது இந்த கிரகங்கள் இந்த நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடத்திலே குறைந்தபட்ச மூன்று கிரகங்களாவது ஒன்றுக்கொன்று, அதாவது சேர்க்கையோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்வையோ, மூ குறைஞ்சபட்ச மூன்று கிரகங்கள் ஒன்றுக்கொன்று பார்வையோ அல்லது பரிவர்த்தனையோ பரிவர்த்தனையோ பெற்று இருந்து இந்த நா ஒருவருடைய ஜனன ஜாதகத்திலே நான்காம் இடத்து அதிபதி குரு இந்த இரண்டு கிரகமும் பலவீனப்பட்டு இருக்கும் பொழுது அவருக்கு இளமையிலே திருமணம், அதாவது இளமையிலே இந்த தசாபுத்திகள் இந்த குறைஞ்சபட்சம் மூன்று கிரகம் இந்த நாலு ஏழு பதினொ நாலு அஞ்சு ஏழு பதினொன்னுல சம்பந்தப்பட்டு இந்த மூன்று குறைஞ்சபட்சம் மூன்று கிரகங்கள், அதாவது சந்திரன், சனி, ராகு, கேது, புதன், செவ்வாய், சுக்கிரன் இந்த க கிரகங்கள் குறைஞ்சபட்சம் மூன்று கிரகங்கள் இந்த நாலு அஞ்சு ஏழு பதினொன்னுல சம்பந்தப்பட்டு இவர்களுடைய தசாபுத்தி இளமையிலேயே வருகிறது என்றால் கண்டிப்பாக அது வயது இந்த நாலாம் அவருடைய ஜாதகத்தில் நாலாம் இடத்து அதிபதியும் குருவும் கெட்டு இருந்து இந்த தசாபுத்தி வரும் பொழுது அவர் கண்டிப்பாக வயது வித்தியாச திருமணத்தை ஏற்படுத்துகிறது அந்த ஜாதகருக்கு. சரி, த திருமணம்லாம் ஆயிடுச்சு, குழந்தைலாம் இருக்கு, நாற்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இந்த தசை வருது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த நேரத்தில் அது என்ன செய்யும்? அந்த நேரத்தில் அந்த தசை வரும் பொழுது நெறி தவறிய வாழ்க்கையை கொடுக்க கொடுத்து விடுகிறது. திருமணம் ஆகாமலேயே சேர்ந்து வாழ்வது, லிவிங் டுகெதர்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான திருமணம் ஆகாமல் சேர்ந்து வாழ்வது, நெறி தவறிய வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான வேலைகளை இந்த கிரக அமைப்புகள் செய்து விடுகிறது. ஆக இது இளமையில் வந்தால் காதல் திருமணம் அந்த திருமணத்திலே முடிந்தும் நாற்பது வயதிற்கு மேல் வரும்பொழுது இந்த நெறி தவறிய வாழ்க்கையும் இந்த கிரக அமைப்புகள் கொடுத்து விடுகிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.